டேய் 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 லுச்சா பசங்களா, நான் சொன்ன மாதிரியே பாத்தீங்களா மக்களே, இவங்க ஒரு பிளான் போட்டிருக்காங்க. அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுல கோட்டை விட்டுருக்காங்க. எல்லாம் சேர்ந்து வந்து கையை அப்படி வச்சுக்கிட்டு எஸ் நம்மெல்லாம் சேர்ந்து இந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னு. டேய் லூசு பயல்களா, அங்க வந்து கொஞ்சமாவது வந்து யோசிச்சு அந்த கேம் விளையாடக்கூடிய அணின்னு பாத்தீங்கன்னா ரெட்ரோ அணி தான் விளையாண்டுட்டு இருக்கு. இந்த மாடர்ன் சினிமா அணி வந்து பாத்தீங்கன்னா மொக்க வாங்குறதுல மிக சிறந்த அணி அப்படின்னு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சொன்ன மாதிரியே ப்ரோமோல பார்த்த மாதிரியே நம்ம கெஸ் பண்ண மாதிரியே இவங்க எல்லாம் சேர்ந்து பிளான் போடுறாங்க. கமருதீன், சபரி, கானா வினோத் இவங்க மூணு பேரும் சேர்ந்து நெக்லஸ் எடுக்க போறாங்களாம். அதுக்கு என்ன பிளான்னா, கமருதீன் வந்து ஒரு டம்மி நெக்லஸ் எடுத்து வச்சுக்குவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து கானா வினோத் வந்து ஒரு நெக்லஸ் வச்சுக்குவாரு. சபரி வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் வந்து ஒரு நெக்லஸ் எடுக்கணும், சபரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெக்லஸ் எடுக்கணும். இதுல யாருக்கிட்ட ஒரிஜினல் நெக்லஸ் இருக்குன்றது ஆப்போசிட் டீமுக்கு தெரியவே கூடாது அப்படின்றதான் பிளான். இதுபடி அந்த போர்வையை போத்திக்கிட்டு நெக்லஸ் எடுக்கும்போது யார் எடுத்திருக்காங்கன்னு தெரியாது. அதனால செதறி மூணு சைடு வந்து எல்லாரும் ஓட போறோம். அப்போ ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தர் துரத்தி வருவாங்க. கமருதீன் வந்து தான் கையில் இருக்கக்கூடிய நெக்லஸ் வந்து தூக்கி எரிஞ்சிடணும், மேலே தூக்கி எரிஞ்சிடணும், வெளியே தூக்கி எரிஞ்சிடணும். சபரி வந்து அதை ஒளிச்சு வச்சுக்கணும். அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பிளானிங், பயங்கரமான பிளானிங். இந்த பிளானிங் எல்லாம் உங்கள்கிட்ட சூப்பராக தான்டா இருக்கும். ஆனால் உங்களோட எக்ஸிக்யூஷன் வந்து ரொம்ப கேவலமாக இருக்கும்ல அப்படின்றதுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ரூஃபாக வந்து இந்த டீம் வந்து இப்போ அமைஞ்சிருக்கு. என்ன பண்ணியிருக்காங்க இவங்க வந்து போர்வை போத்துனது ரைட்டு, ப்ரோமோல பார்த்தோம். போய் வந்து இந்த நெக்லஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் ட்ரை பண்றது. கமருதீன் வந்து முதல்ல நெக்லஸ் எடுத்து அப்படி ரிவர்ஸ்ல போடுவார், கீழே போடுவார். அந்த நெக்லஸ் கீழே விழுகும் போது ஒரிஜினல் நெக்லஸா என்னன்றது தெரியாதுல, உள்ள அந்த டம்மி நெக்லஸ் எல்லாத்தையும் வச்சிருப்பாங்க. ஒரிஜினல் நெக்லஸ் எடுத்து பின்னாடி கமருதீன் வந்து போடுவாரு. அதுல சுபிக்ஷா அப்படியே விழுந்துருவாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. இவங்க வந்து சபரி வந்து ஒரு நெக்லஸ் ஒளிச்சு வச்சிருக்க மாதிரி காட்டுவாரு. கானா வினோத் வந்து அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருப்பாரு. கமருதீன் வந்து நெக்லஸ் கொண்டு தூக்கி எறிவாரு. அப்படியே கமருதீனை கொண்டு ஒரு மூலையில வச்சு, சபரியை கொண்டு ஒரு மூலையில வச்சு ஏத்திக்கிட்டு இருப்பாங்க, ஏத்தி ஏத்தின்னு ஏத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அங்கே நடந்துகிட்டு இருந்துச்சு இல்லையா. எண்டாத்திரி என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, இவங்க வந்து மரண மொக்க வாங்கியிருக்காங்க மக்களே. அது மட்டும் தான் நமக்கு தெரிய வருது, சாதாரண மொக்க இல்ல. ஏன்னா அந்த நெக்லஸ் வந்து யார்கிட்ட இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுபிக்ஷாட்ட இருக்கு அந்த ப்ரோமோட எண்டில். ஸோ இது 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 நடந்திருக்கு அப்படின்னா வந்து உள்ள வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வேற ஏதாவது விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் இல்லை அப்படின்னு எனக்கு தோணுது. தற்போதைக்கு வந்து ரொம்ப மொக்க வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு டீமை தான் நம்மளால பார்க்க முடியுது. உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. உங்களோட பிளானிங் எல்லாம் நல்லா தான்டா இருக்கு, உங்கள்கிட்ட எக்ஸிக்யூஷன் இருக்காது. ஸோ இன்னொரு விஷயம் உள்ள என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் வந்து அந்த டீம்ல, அதாவது மாடர்ன் சினிமா டீம்ல இருந்து ஒரு ஆளை வந்து இப்போ வந்து வெளியேற்றணும். யாரு அவருடைய கேரக்டர் அதை வந்து சரியா பண்ணலை அப்படின்னு முடிவு பண்ணி வந்து அந்த டீம்ல இருந்து ஒரு ஆளை வந்து வெளியேற்றணும். அந்த கேரக்டர் போடா வெளியே அப்படின்னு வெளியேற்றணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அதுல எஃப்ஜே வெளியேற்றப்படுறார். எஃப்ஜே இந்த மாடர்ன் சினிமாக்குள்ள பல இடங்கள்ல இன்வால்வ்டா இல்லை. அவர் பல நேரங்களில் வந்து நம்ம ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவர் தனியா இருக்கார் அப்படின்னு காலையில இருந்து புலம்பிக்கிட்டு இருக்க நம்மளால பார்க்க முடிஞ்சு மற்ற ஆட்கள் எல்லாருமே.
ஆஹ் இவரை வெளியேற்றும் போது, இந்த கேரக்டர் இவர் சரியா பண்ணலன்னு எஃப்ஜே வெளியேற்றும் போது எஃப்ஜே சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பல்லன் கேரக்டர், அதாவது மல்லன், அவ அந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரோவர்ட்டான ஒரு ஆள், யாருக்கிட்டே அவ்வளோவா பேச மாட்டா வைக்க மாட்டான், அதே கேரக்டர் தான் நாங்கள் மெயின்டைன் பண்ணேன், அதனால தான் நான் அப்பப்போ தனியாக போய் நின்னேன்னு இவர் ஒரு ஆளாக அளக்குறாரு. இவங்க ஒரு கேரக்டர் கொடுத்தா அந்த கேரக்டர்ல அவங்களுக்கு வாழ்க்கையில அவங்களுக்கு இப்போ இருக்கிறதுல சாதகமாக என்னென்ன விஷயங்கள் இருக்குமோ அதெல்லாம் பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ பாரு எப்படின்னா அந்த கேரக்டர்ல வந்து அந்த அந்த ஸ்லாங்கை மட்டும் எடுத்துட்டு மனசுல இருக்க வன்மத்தெல்லாம் கொட்டுறது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவனுக்கு சாதகமாக விஷயங்களை பயன்படுத்திக்கிறாங்க. எ- என்னோட விஷயத்துல பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பாரு பண்ணக்கூடிய அந்த கேரக்டர் அவங்க தான் சரியா பண்ணலை. கமருதீன் கூட எப்பயுமே வந்து தனியாக போயிட்டு ஒரு லவ் ட்ராக் பண்ணுறதுலேயே இவங்க வந்து கான்சென்ட்ரேட்டராக இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் சரியா பண்ணல, அதில் முக்கியமாக வந்து பாரு தான் இதை சரியா பண்ணல அப்படின்னு வந்து எஃப்ஜே வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இதுதான் அடுத்த சண்டை ஒன்று உருவாச்சுல, ப்ரோமோல ஒரு சண்டை உருவாச்சுல, அதுக்கு காரணம் நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க மக்களே. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.